Hi hi Kumar, hi Velu, வாங்க Velu, hi hi all, hi Dinesh. சாப்பிட்டாச்சாக்கா? சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய்மா. ஆபிதா ஹாய்மா. முத்து ஹாய். நதியா நான் தான் முதல் like, thank you. Yes super chat என்னது? ஹாய் அக்கா, ஹாய்மா. ஹாய் சொல்லுங்க. ஹாய். நான் ஏன் ஹாய் சொல்லாமல் இருக்க போகிறேன்? ஹாய் ராஜ்குமார், எப்படி இருக்க? வேலு சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ராஜகுமார் எதுக்கு வாயை ஆண் பழக்க? சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டேன். அழகி சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, என்ன ஸ்பெஷல் எல்லா வீட்லேயும்? Hi nightie queen. இன்ஸ்டாவில் வருவேன்னு சொன்னீங்க. வரேன் வரேன். இன்ஸ்டா ஐடி கொடுங்க, வரேன். நைட்டு கொடுங்க, இப்போ வேணாம், நைட்டி கொடுங்க night. Rama hi. Rama hi, how are you? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? பிரியாணி, ஓ பிரியாணி சாப்பிட்டீங்களா? ஞாயிறு ஸ்பெஷல். ஓகே ஓகே ஓகேம்மா. நான் வந்து க்ரீம் சாட்டை எடுத்து வச்சிருக்கேன், நைட்டுக்கு வரேன், ஓகேவா? காஃபி எல்லாம் குடிச்சாச்சா? காஃபி எல்லாம் குடிக்க போகணுமா? நம்ம வீட்டில் காஃபி போட மாட்டோம், ஓசி காஃபி தான். ஓசி காஃபி, ஓசி டீ. Thank you Murugan, சொன்னதே போதும். நீங்கள் நலமா இருக்கீங்களா? சூப்பராக இருக்கேன். எல்லாருமே லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னாச்சு வியூவர்ஸ் போகலை? சூப்பர். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து சிக்கன் சாப்பிட்டேன், சிக்கன் குழம்பு சாப்பிட்டேம்மா. டுடே என்ன ஸ்பெஷல்? டுடே நீங்கள் லைவுக்கு வந்ததே ஸ்பெஷல் தான். அதங்காட்டி வேற என்ன வேணும்?
Love you Pandian, love you. Like பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அதை மெம்பர் ஜாயின் பண்ணிக்கோங்க. 17வது like madam. Thank you thank you thank you. Hi Nambiyappan. WhatsApp நம்பரும் வேண்டாம். ரொம்ப நன்றி முருகன், நீங்கள் சொன்னதே போதும். ரொம்ப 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 ஹாப்பி. மெம்பர்ஷிப் லைவ் எப்போ? மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணோன்னே மெம்பர்ஷிப் லைவ் வரேன் இன்னைக்கு. இப்போ ஜாயின் பண்ணாலும் இப்போ நான் வர ரெடி தான். ஹாய்மா, ஹாய். அழகி சொல்லுமா சொல்லுமா. ஹாய்மா, ஹாய். ஹாய் சுரேஷ். ஹாய் மோகன். கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அந்த எஸ் சிம்பிள் தொட்டு சீக்கிரம் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க விருப்பம் இருந்தால். மெம்பர்ஷிப் சில்வர் போட்டாச்சு. ஓகே ஓகே, சில்வர் போட்டிங்களா? வருவேன். ஹாய்மா.
சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அதோட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் 18+, 5 மணிக்கு மெம்பர்ஷிப் லைவு. நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா நான் வந்து மெம்பர்ஷிப் லைவ் வரேன். மணி, உன்னை பிளாக் பண்ணிடுவேன் மணி. எதாக இருந்தாலும் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிவிட்டு பர்சனலாக வந்து பேசிக்கோ இந்த வார்த்தையெல்லாம். பாலாஜி பாலா ஹாய். வாங்க தேவன், எங்கே இருந்தாலும் ஓடி வந்துடுறீங்க, பரவாயில்லையே. மெம்பர்ஷிப் என்ன பண்ணுவீங்க? மெம்பர்ஷிப் வந்து என்ன பண்ணுவேன்னு ஜாயின் பண்ணிட்டு தான் வந்து பார்க்கணும். என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓ, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரூபன் ஹாய் மாம். என்னுடைய ஊர் என்ன? என்னுடைய ஊர் வந்து மானாமதுரை. நான் வந்து இன்னைக்கு சிக்கன் சாப்பிட்டேம்மா, சிக்கன். உதயகுமாருக்கு அடுத்தால பிளாக் பண்ணிட வேண்டியதுதான். ஹாய் அக்கா, thank you silver Suresh, love you, love you, love you D so much, love you. Okay ஓகேம்மா. ஹாய் அக்கா, அழகா இருக்கீங்க, லவ் you. இதே இதே உருட்டை நீங்கள் எத்தனை தடவைதான்டா உருட்டுவீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. போதும் போதும், பொய் சொல்லாத சரியா? Thank you enjoy. Update பண்ணியிருக்கீங்களா? சில்வர் கோல்டுக்கு வேணால் பண்ணிக்கோ. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ்எம்எல் இருக்கும், அதை தொட்டு சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது இன்னும் 20 நிமிஷத்தில். ஓகே ஓகே சுரேஷ், ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்துடுவேன். Hi Sathyamoorthy, love you.
நவீன் சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? லைவுக்கு வந்ததுக்கு வந்து ரொம்ப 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 நன்றி. ஹாய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? சிக்கன் தான் சொன்னேனே. ஹாய் வினோத், ஹாய் குட்டி, ஹாய் குட்டி. கிருஷ்ணமூர்த்தி ஹாய். நீங்கள் மேரீடா? இல்லை, அன்மேரிடு. நான் மேரிட் இல்லை. ராஜா ராஜா, ஓகே ராஜா. சக்ஸஸ். சாப்பிட்டேன் ராஜா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எல்லாத்தையும் லவ் you சொல்லாத கிறுக்கி. எல்லாரும் லவ் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு அன்பு. அன்புங்கிறது தான் ஒரு லவ் அப்படிங்கிறது. அதனால தான் லவ் you all அப்படிங்கிறேன். மறக்காம வந்து லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க. இல்லை, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம். நீ ஃபஸ்ட்டாயிரு, செகண்ட் ஆயிரு, பரவாயில்ல. ஓகே மேடம். போனேன் ராஜா, பார்த்தேன் ராஜா, சக்ஸஸாக முடிஞ்சிருச்சு ராஜா. உங்கள் வீடியோ அருமை. Okay. Hi Vadivel, hi Manikandan, hi. தேங்க்யூடா. ஒயிட் புறா, ஆமாடா. மெம்பர்ஷிப் பர்சனல் லைவ் நீ அப்போ வந்து கோல்டில் முதல் ஜாயின் பண்ணு. கோல்டு லைவ் வந்து பர்சனல் லைவ் இருக்குது, கோல்டில் வேணால் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய் அருண் பாண்டி. இந்த இருக்கே அருண் பாண்டி, நல்லா இருக்கீங்களா? நல்லா அழகாக இருக்கீங்க. நான் போகிற வீடியோ கமெண்ட்டை படிக்க மாட்டேன், நான் படிக்கிறேன் படிக்கிறேன். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். வாங்க வாங்க ராஜேஷ், ஹாய். நைட் பேசலாம் மேடம். ஓகே ராஜா, ஓகே ராஜா, பேசலாம். கௌதம் ஹாய். சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஆளவே காணோம் எப்போ? கணேஷ் ஹாய். லைக் பண்ணுங்கப்பா. என்னப்பா? நலம் நலமறிய ஆவல். Okay okay. White புறாவா மேடம்? இல்லைடா, கருப்பு புடா, கருப்பு புறா புடால். லிங்கம் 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 லிங்கம். You are very cute. அப்படியா? சொல்லிக்கிட்டு நீயா தான் தெரியணும் நான் க்யூட்டுன்னு. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. சில்வர் லைவ் இருக்குது. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்குது. இன்னும் வந்து 17 நிமிஷத்தில் மெம்பர்ஷிப் லைவு. உள்ளே வந்து பாரு. ஜாமானம் இருக்க புடி. Hello hi.
ஹாய்மா ஹாய். அபி மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிட்டு உள்ளவா. நீங்கள் எந்த ஊர்? திருச்சிமா, திருச்சி. கனிராஜ் எந்த சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு பாண்டி, அருண் பாண்டி. வரேன் வரேன். நான் விரிச்சு காமிக்கிறேன், நீ வந்து மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிட்டு வந்து பாரு, சரியா? எல்லாருமே நல்லா இருக்காங்க. என்னது விஜய், இன்ஸ்டால நீங்கள் வாட்டுக்கு ஹாய் பாய் போட்டா எனக்கு இன்ஸ்டா ஐடியை நான் செக் பண்ணி பார்க்கணும், சரியா? சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அதோட ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் 16 நிமிஷத்தில் மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. செக் பண்ணுங்க பிரேம் விஜய். ஓகேம்மா, செக் பண்ணுறேன். வரேன் வரேன் வரேன். நான் வந்து திருச்சி. கரண்ட் போயிட்டா? மதுரையில் கோல்டு மெம்பர்ஷிப் நைட்டு வரேன். நைட்டு கோல்டு நேற்று போட முடியல கோல்டு, அதனால் இன்னைக்கு வரேன். தவில் தினேஷ் ஹாய் குட்டி ஹாய். சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் போகலாம். கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க.
உதட்டோரமாக ஒட்டிலாம் இல்லை, அங்கே போய் இப்போ பொக்கலை வந்துட்டு. எப்போ மெம்பர்ஷிப் லைவ்? மெம்பர்ஷிப் லைவ் வந்து கோல்டு, சில்வர் கோல்டில் ஜாயின் பண்ணோன்னே மெம்பர்ஷிப் லைவ் 5 மணிக்கு. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அதோட ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓய் லவ் you. Okay, தெரிஞ்சா பார்த்துக்கோ. சில்வர் லைவ் சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவுக்குள்ளே வந்து பர்சனல் லைவ் தான். உள்ளே வாங்க, சீக்கிரம் உள்ளே வந்து பாருங்கள். இப்போ சத்தம் கேட்குது. என்னோட சவுண்டு கேட்கவே இல்லையா? அஜித் குமார் ஜாயின் பண்ணிட்டு வந்து பாரு. ஃபேன் சவுண்டா? இந்த சவுண்ட் அப்படிதான் கேட்க, வேறு வழி இல்லையே. பர்சனல் லைவ் வருவேன், ஐடி அனுப்பிவிடு.
சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்க, மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு.